திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 25, 9/1/2026, வெள்ளிக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 5.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனிலல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாய் எனிலல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ உனை கண்டறிவாரை. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ உனை கண்டறிவாரை. சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து. சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து. ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும். ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகபிரான் அருளிய பாடல் 5. பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங் கண்முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இத்திருப்பாட்டில் முன்னுள்ள திருப்பாடல்களில் காணப்பட்ட இயற்கை வர்ணனைகள் இல்லை. ஆயினும் தங்கள் மனத்தே மண்டி கிடக்கும் மும்மலங்களை அகற்றி தம்மை அடிமை கொண்டு ஆட்கொண்டருள வேண்டும் என்று அடியவர்கள் ஆண்டவன் வேண்டிக் கொண்டனர். சிவஞானத்தில் திளைத்து இன்புற வேண்டும் என்று உலக உயிர்கள் விரும்பின என்பது இப்பாட்டால் அறியப் பெறுகின்றோம். இத்திருப்பாட்டின் தனி சிறப்பியல்புகளை ஆழ்ந்து நோக்கத்தக்கன. முதலாவதாக, இறைவன் ஐம்பூதங்கள் அனைத்திலும் நிறைந்து நிற்பவன் என்றும் கருத்து பெறப்பட்டது. அவனுக்கு இறப்பு இல்லை, பிறப்பும் இல்லை. சிட்டுக்குருவிக்கும் சிவபெருமானுக்கும் சிலேடை அமைய ஒரு புலவர் இடைக்காலத்தில் தனிப்பாடல் ஒன்று பாடினார். பிறப்பிறப்பில் என்றார். சிட்டுக்குருவியை குறிப்பிடும் பொழுது அச்சிட்டுக்குருவியின் பிறப்பு இரவானத்தில் என்று பொருள்படும். சிவபெருமானோடு கொண்டு கூட்டும் பொழுது பிறப்பு இறப்பு இல், அதாவது பிறப்பு இறப்பு இல்லை என்றார். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் இயற்றருளிய குடவாயிற் கோட்டத்து அரசு துறந்திருந்த இளங்கோவடிகள் சிவபெருமானை பிறவாயாக்கை பெரியோன் என்றார். ஸ்ரீ மணிவாசகரும் திருவெம்பாவையின் முதற்பாட்டிலேயே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என தொடங்கினார். போக்கும் வரவும் அற்ற புண்ணியன் என்று சிவபெருமானை குறிப்பிடுவதற்கு காரணம் அவன் இறப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை. இத்தகைய பண்பாளனை புலவர்கள் இசைப்பாடல்களை முழக்கிக் கொண்டே இன்ப மயக்கத்தில் ஆடவும் செய்கின்றனர். இவ்வாறு இறைவன் புகழை பாடினோர்களே அல்லாமல் அவனை கண்டவர்கள் இல்லை, கேட்டறிந்தவர்கள் இல்லை, இறைவனை கண்டும் கேட்டும் உணர்ந்தவர்களை கண்டறிந்தவர்கள் இல்லை. ஆனாலும் சிவபெருமான் தம் கண்முன் வந்து தோன்ற வேண்டும் என அறிவார்ந்த அடியவர்கள் விரும்புகின்றனர். எனவே கீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா என்றும் சிந்தனைக்கும் அரியாய் என்றும் கூறி, எம்பெருமானே நீ எங்கள் கண்முன் வந்து நிற்க வேண்டும், அவ்வாறு நிற்பதோடு அல்லாமல் ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் என்கின்றனர். உலக உயிர்கள் குறை உடையவனவாகும். அக்குறைகள் ஆணவம், கன்மம், மாயை என்பனவாகும். அவற்றை மும்மலங்கள் என்பர். இம்மும்மலங்களை நீக்குவதென்பது இறைவன் ஒருவனால் மட்டுமே முடியக்கூடிய செயலாகும். எனவே இறைவனை வேண்டும் பொழுது அவன் நம் கண்முன் வந்து குற்றங்கள் அனைத்தையும் களைந்து அடிமை கொண்டு ஆதரிக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார்கள். பள்ளி எழுந்தருளாய் என்று இறுதியில் கூறி முடிக்கின்றனர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.